Hello friends, welcome to Political Pattarai. புதுச்சேரியில் போட்டியிடுகிறாரா நிர்மலா சீதாராமன்? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரி லோக்சபா தொகுதியில் போட்டியிட போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை, இதோட பேக்ரவுண்ட் என்ன, அந்த பக்கம் காங்கிரஸ் கூட்டணியில் யார் வேட்பாளராக நிற்க போறானதை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
புதுச்சேரியில் தற்போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருது. அதில் என்ஆர் காங்கிரஸ் தலைவர் திரு ரங்கசாமி அவர்கள் முதல்வராக இருந்துட்டு வராங்க. புதுச்சேரியில ஒரே ஒரு லோக்சபா தொகுதி தான் இருக்கு. அந்த தொகுதியை பாஜகவுக்கு கொடுத்துட்டாரு திரு ரங்கசாமி அவர்கள். என்னதான் தொகுதியை வாங்கிட்டாலும் அதுக்கு சரியான வேட்பாளர் கிடைக்காம ரொம்ப நாளா பாஜக திண்டாடிட்டு வருது. யார் யாரை வேட்பாளர் போலான்னு பெரிய லிஸ்டே வச்சிருந்தாலும் யாருமே ஒரு நட்சத்திர வேட்பாளராக ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா அவங்களுக்கு என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் எம்பியுமான திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை பாஜக வேட்பாளராக நிறுத்தலான்ற ஐடியா என்ஆர் காங்கிரஸ் தரப்புல இருந்து இவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதை வந்து ஆரம்பத்திலே பாஜக வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தற்போது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நமச்சிவாயம் அவர்களை பாஜகவோட வேட்பாளராக நிறுத்தலான்ற ஐடியா சொல்லப்பட்டுச்சு. இந்த ஐடியாவை என்ஆர் காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லா கூட்டணி கட்சிகளும் ஏத்துக்கிட்டாலும் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்லை. காரணம், மாநில அரசியல்ல கொடிகட்டி பறக்கிறதுனால டெல்லி அரசியலுக்கு செல்ல திரு நமச்சிவாயம் அவர்கள் விரும்பாத காரணத்தால இந்த திட்டமும் கைவிடப்பட்டு. இப்படி வேட்பாளரே கிடைக்காம பாஜக திணறிட்டு இருந்த நேரத்துல நாம ட்ரை பண்ணி பார்த்தா என்னன்னா சீனுக்குள்ள வந்தாங்க நம்ம அக்கா தமிழிசை அவர்கள். அதாவது தற்போது புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரியில பாஜக சார்பா நான் போட்டியிட விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துல கோரிக்கை வச்சு கேட்ட டெல்லி பாஜக தலைவர்கள்லாம் லோக்கல் புதுச்சேரி பாஜக நிர்வாகிகிட்ட கருத்து கேட்கும்போது ஒருத்தர் கூட இவருக்கு ஆதரவா பதில் சொல்லவே இல்லை. முக்கியமா பாஜக எம்எல்ஏ முதற்கொண்டு என்ஆர் காங்கிரஸ் முதற்கொண்டு ஏன் முதல்வர் ரங்கசாமி வரைக்குமே தமிழிசை அவர்கள் புதுச்சேரியில போட்டியிட விரும்பலன்ற தகவல் கிடைச்சதுனால அவங்களுக்கும் அந்த சான்ஸ் இல்லாமலே போயிட்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த முறை லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவார்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அவர் கர்நாடகா மாநிலத்துல ராஜ்யசபா எம்பியா இருக்கிறதுனால கர்நாடகாலே ஈஸியான ஒரு தொகுதியா பார்த்து நிப்பாருன்ற மாதிரி தான் பேச்சு இருந்துச்சு. ஆனா புதுச்சேரியில ஒரு முக்கியமான ஸ்டார் கேண்டிடேட் வேணுன்றதுனால நிர்மலா சீதாராமன் அவர்களை நேரடியாக புதுச்சேரியிலே போட்டியிட வைக்கலான்னு பாஜக தலைமையில முடிவெடுத்து இந்த முடிவுக்கு லோக்கல் பாஜக நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் ஓகே சொல்லிட்டாலும் இன்னும் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் விவாதிக்க வேண்டியிருக்கு. அப்படி கூட்டணி கட்சி தலைவர்களும் முதல்வர் ரங்கசாமி அவர்களும் ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் நேரடியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் புதுச்சேரி பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்படும். இந்த பக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திமுகவும் போட்டியிட ஆர்வமா இருந்தாலும் அவங்களுக்கும் வேட்பாளர் கிடைக்கிறதுல மிகுந்த சிரமம் இருக்கிறதுனால இந்த சீட்டு காங்கிரஸுக்கே கொடுக்கப்படலாம். அப்படி காங்கிரஸ் கொடுக்கப்பட்டால் தற்போது எம்பியா இருக்கக்கூடிய திரு வைத்திலிங்கம் அவர்களுக்கே மறுபடியும் சீட் கொடுக்கப்படும். முன்னாள் முதல்வர் திரு நாராயணசாமி அவர்களும் சீட் கேட்டு ஆசைப்பட்டாலும் அவருக்கு சீட் கிடைக்கிறதான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால வைத்திலிங்கம் தான் அங்க கேண்டிடேட்டா இருப்பார். இப்ப இருக்க நிலைமையில பாத்தீங்கன்னா புதுச்சேரியில காங்கிரஸ் சார்பா திரு வைத்திலிங்கம் அவர்களும் பாஜக சார்பா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் போட்டியிடத்து கிட்டத்தட்ட உறுதியா இருக்கு. அப்படி ரெண்டு பேரும் போட்டியிடும் பட்சத்துல போட்டி மிக கடுமையா இருக்கும்ன்றது எதிர்பார்க்கப்படுது. இப்ப இருக்க நிலைமைக்கு பாஜகவோட கைதான் அங்க ஓங்கி இருக்கு. காரணம், அங்க பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. அதனால பாஜக வெற்றி பெறத்துக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் 1-2 நாள் அதிகாரப்பூர்வமா அங்க யார் வேட்பாளர் என்பது நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்களோட வெற்றி வாய்ப்பு என்னன்னு பத்தி இன்னும் டீட்டெயிலாக அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.